ஒரு ஊர்ல சாந்தம்மா அப்படிங்கிறவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ருக்கு அப்படிங்கிற மருமக இருந்தா. மகனான மது நல்லா படிச்சு சிட்டில ஒரு நல்ல வேலையில இருந்துகிட்டு விதவையான தன்னோட தாய பாத்துக்கிட்டு பொண்டாட்டிய கூட நல்லா பாத்துக்கிட்டு இருந்தான். ருக்கு படிப்பறிவே இல்லாத கிராமத்து பொண்ணு. அவளுக்கு இங்க எல்லாமே புதுசாதான் இருந்துச்சு. ஒரு நாள் மது பொண்டாட்டிக்காக maggi செஞ்சு கொடுத்தான். ருக்கு, இத maggi ன்னு சொல்லுவாங்க. ஸ்பூன்ல சுத்திக்கிட்டு தான் சாப்பிடணும். என்னங்க இது புழு மாதிரி இருக்கு, எனக்கு வேண்டாங்க. ஐயோ, நீ ஒரு வாட்டி இத முதல்ல தின்னு பாரு. அப்படி தின்னா இத நீ விடவே மாட்ட. மது இம்ச பண்ணதுனால ருக்கு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா. அவளுக்கு அந்த டேஸ்ட் ரொம்பவே புடிச்சு போச்சு. நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி டேஸ்ட் இது வரைக்கும் நானு சாப்பிட்டதே இல்ல. அப்படி சொல்லி மொத்தமா காலியே பண்ணிட்டா. அவளுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல இருந்துச்சு. என்னங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும். ஏண்டி அம்மா, உனக்கு ரொம்ப புடிச்சிச்சேன்னு அதிகமா சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்? இப்போதுக்கு இத்தனை maggi போதும், நாளைக்கு மறுபடியும் செஞ்சு கொடுப்பான். ருக்கு எதுவுமே பேசாம சும்மா உக்காந்துருந்தா. மறுநாள் ருக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு ஷாப்பிங் போனா. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் சுத்திக்கிட்டு இருந்தா. மேடம், என்ன வேணும்? ஆ, maggi தான் வேணும். அங்க பாருங்க, அந்த லைன்ல தான் இருக்கு. உங்களுக்கு எந்த டேஸ்ட் வேணுமோ அதை கொண்டு வந்து இந்த டேபிளுக்கிட்ட பில் பே பண்ண போதும். நிறைய இருக்கா? எனக்கு maggi கொடுங்க போதும். maggi ல நிறைய வெரைட்டி இருக்கு. Maggi masala, Maggi tomato, cheese Maggi, chilli Maggi, vegetable Maggi. ஐயோ அண்ணே, maggi ல இவ்ளோ விதம் இருக்கா? அப்போ நான் நைட்டு சாப்பிட்டது எந்த maggi? ஒரு வேலை செய்யுங்க, நாலு வெரைட்டிய கொண்டு போய் சாப்பிட்டு பாருங்க. ஆ, நீங்க சொல்றது கூட நல்லா தான் இருக்கு. சரி சரி, எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு போடுங்க. சேல்ஸ்மேன் ரொம்ப சந்தோஷமா நல்லபடியா வியாபாரம் ஆகுதுன்னு எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு போட்டு பில் பண்ணி கையில கொடுத்தான். எல்லாமே பேக் பண்ணியாச்சு. பில் ரெண்டாயிரம் ரூபா ஆச்சு. ஐயோ, ரெண்டாயிரம் ரூபாவா? ஆமா மேடம், உங்களுக்காக டிஸ்கவுண்ட் செஞ்சுதான் ரெண்டாயிரம் ரூபா, இல்லனா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. அவளுக்கு maggi மேல அவ்வளோ பைத்தியம். ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து maggi வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. இப்படி ஷாப்பிங் பண்ணி டயர்டாயி வந்து உக்காந்தா. மாமியார் அவளை பார்த்து வாய பொளந்துக்கிட்டு உக்காந்தா. ஏ ருக்கு, என்னடி இதெல்லாம்? அத்தை, maggi அத்தை, இவ்ளோ விதம் இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்ல. அதனாலதான் எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். ஐயோ பைத்தியக்காரி, எல்லாமே ஒரே வாட்டி சாப்பிடுவியா? இல்ல அத்தை, நிதானமா இதெல்லாமே ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிடுவேன். இப்படி ருக்கு maggi ய சாப்பிடுறேன்னு வாரம் இடி maggi யவே செஞ்சு செஞ்சு கொடுத்தா.
மது ருக்குக்கு எதுக்கு தான் மேகிய கத்து கொடுத்தேன்னு தலைய பிச்சுக்கிட்டான். ருக்கு, maggi உடம்புக்கு நல்லதில்ல. அளவோடு சாப்பிட்டா சாப்பாடு, அதிகமா சாப்பிட்டா அதுதான் விஷம். அதனால இன்னையில இருந்து எல்லாமே குறைச்சிக்கோ. உடம்புக்கு நல்லதில்லைன்னு சொன்னா எதுக்குங்க எனக்கு நீங்க செஞ்சு கொடுத்தீங்க? எப்பவாவது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா பிரச்சனை இல்ல. அதே வேலைய வச்சு சாப்பிட்டா ரொம்பவே தப்பு. இதுக்கப்புறம் நீனு கடைக்கெல்லாம் போய் இத வாங்கிட்டு வர வேண்டாம். அந்த வார்த்தையை கேட்ட ருக்கு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உக்காந்தா. நாலு நாள் சாப்பிடாம கண்ட்ரோலா இருந்தா. அதுக்கப்புறம் அவளால முடியவே இல்ல. அவ சாப்பாட சாப்பிடுறத கூட விட்டுட்டா. இப்படி சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டா அவ. அம்மா, இது என்னால முடியல. நாலு நாள் maggi சாப்பிடாம என்னால இருக்கவே முடியல. இதுக்கப்புறம் சாப்பிடலனா என்னோட உயிர் இங்கேயே போயிடும். அப்படி நினைச்சுக்கிட்டே பஜாருக்கு கிளம்பி போனா. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போற வழியில நூடுல்ஸ் அப்படின்னு போர்டு போட்டிருந்துச்சு. பட்ட பகல்லையே உக்காந்த இடத்துலயே நாலஞ்சு பிளேட்டை சாப்பிட்டு முடிச்சா. ஆஹா, ம், எவ்வளவு நல்லா இருக்கு. இந்த ருசிய மறக்கவே முடியல. அப்படியே சுட சுட காரமா மேகிய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அதோட ருசி ம் சொல்லவே முடியல. ருக்கு மேகியை இவ்ளோ இஷ்டப்பட்டு சாப்பிடுறத பார்த்து ஒரு பெரியவரு ருக்கு பக்கத்துல வந்தாரு. ஏம்மா, உனக்கு மேகினா அவ்வளோ பிடிக்குமா? ஆமாங்க, எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என் வீட்ல மட்டும் என்ன சாப்பிடவே விட மாட்டேங்கிறாங்க. என் பேரு சுப்பாராவ். பக்கத்துல இருக்கிற சூப்பர் மார்க்கெட் பக்கத்துல maggi போட்டி வச்சிருக்கேன். யாரு அளவுக்கு மீறி maggi சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபா பிரைஸ் கிடைக்கும். maggi சாப்பிடணுமா? எனக்கு எதுவுமே வேண்டாம். அந்த போட்டி எங்க நடக்குதுன்னு சொல்லுங்க. இப்படி ருக்கு அவங்க கிட்ட அட்ரஸ் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனா. சாயங்காலம் வேளை சாந்தம்மா ருக்குவ சாப்பிட கூப்பிட்டாங்க. ருக்கு, சாப்பிடவாமா? வேண்டாம் அத்தை, இன்னைக்கு நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். எதுக்குடி, என்னாச்சு? உடம்பு ஏதாவது சரியில்லையா? நல்லாதான் இருக்கிற அத்தை. இப்போ வயிறு காலியா இருந்தா நல்லது தானே? அடடடடடடா, இப்ப மேகின்னு சொன்னா எகிரி குதிச்சு ஓடி வருவ பாரு. சரி, உன்னோட சாப்பாட்டை ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைக்கிறேன், வேணும்னா சாப்பிடு. அன்னைக்கு நைட்டு ருக்கு தூங்கவே இல்ல. எப்பதான் விடியும்னு விடிய விடிய முழிச்சுக்கிட்டே இருந்தா. சும்மா படுத்துக்கிட்டு மொனவிக்கிட்டே இருந்தா. பக்கத்துல படுத்திருந்த மது கேட்டுக்கிட்டு இருந்தான். ஐயோ, இந்த சூரியன் எங்கதான் இருக்கான்? சும்மா பூமிய சுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு வேகம் வரலாம்ல.
இப்படி காலையிலேயே எந்திரிச்சு உனக்கு அவ்வளோ பெரிய வேலை என்னதான் இருக்கு? சும்மா வாயை மூடிக்கிட்டு படுத்து நல்லா தூங்கு. அது கஷ்டம்னு ருக்குக்கே தெரியும். மது ஆபீஸுக்கு கிளம்பி போன உடனே சாந்தம்மா டிவிய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ருக்கு கிளம்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனா. வாங்கம்மா வாங்க, மேகியை எவ்வளவு வேணாலும் சாப்பிடுங்க. யாரு நிறைய சாப்பிடுறீங்களோ அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்கறேன். ருக்கு சீக்கிரமா போய் மேகி பவுலுக்கிட்ட நின்னா. போட்டி ஆரம்பமாச்சு. அவளையும் சேர்த்து ஒன்பது பேரு போட்டில இருந்தாங்க. அவங்க காசுக்காக சாப்பிட்டா, ருக்கு மேகி மேல இருக்கிற ஆசைனால சாப்பிட்டா. பிளேட்ல அவ முன்னாடி இருந்தத உடனே காலி பண்ணிட்டா. பாக்குறவங்க எல்லாம் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி யாருமே இவ்ளோ ஃபாஸ்டா மேகிய தின்னதில்ல. உங்களோட டெடிகேஷன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எடுத்துக்குங்க பத்தாயிரம் ரூபா. பத்தாயிரம் ரூபா தானா? இதுக்கு எத்தனை மேகி கிடைக்குமோ? உடனே வீட்டுக்கு போனோம். ருக்கு வீட்டுக்கு போனா. சாந்தம்மாக்கு தெரியாம ரூம்ல போய் உக்காந்துக்கிட்டா. அப்போ ஆரம்பமாச்சு அவளோட பிரச்சனை. அவ ஒரே தடவை அவ்வளோ மேகி சாப்பிட்டதுனால அவளுக்கு ஜீரணம் ஆகாம அவளோட வயித்துக்குள்ள பிரச்சனையாயி உடம்பே வீங்குறதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு. அவளுக்கு ஒண்ணுமே முடியல. என்ன இது, எனக்கு உடம்பு ஒரு மாதிரியா இருக்கு, அனாவசியமா தின்னுட்டேனோ? இந்த விஷயம் மட்டும் என்னோட புருஷனுக்கு மாமியாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிருவாங்க. வெளியவே போவாம உள்ளேயே உக்காந்துக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ருக்கு வயிறு வலி தாங்க முடியாம அழுக ஆரம்பிச்சா. அந்த சத்தத்தை கேட்ட சாந்தம்மா மது அவகிட்ட ஓடி வந்தாங்க. ருக்கு, ஏமா அழுவுற? ஆமா, உன் மூஞ்சி என்ன, உன் உடம்பு என்ன, எல்லாமே வீங்கி போன மாதிரி ஆயிருக்கு. அத்தை, என்ன ஆச்சுன்னு சொல்லுடி. அத்தை, நான் மேகி போட்டிக்கு போனேன். எல்லாரோட அதிகமா நான் தான் நிறைய மேகி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வயிறு ஒண்ணுமே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஐயோ கடவுளே, மேகி போட்டிக்கு போனியா? எவ்வளவு சாப்பிட்ட? நாலு கேஜி சாப்பிட்டேன் அத்தை. ஐயோ கடவுளே, நாலு கேஜி மேகி சாப்பிட்டியா? ஐயோ மேகி பைத்தியம், வா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். அப்படி சொல்லி ருக்குவ கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. ஹாஸ்பிட்டல்ல சாப்பிட்டதெல்லாம் கக்க வச்சு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. திரும்பி வீட்டுக்கு வரும்போது ருக்கு உடம்பு ரொம்ப பலகீனமாயிடுச்சு. எதுக்கு ருக்கு அந்த மாதிரி வேலை செஞ்சிருக்க? நீங்க என்ன வீட்டுல சாப்பிட விடல இல்ல? சரியா போச்சு. இப்போ நீ ஜெயிச்ச அந்த பத்தாயிரம் ரூபா உன்னோட ஹாஸ்பிட்டல் செலவுக்கே சரியாயிடுச்சு. இப்போ உன்னோட உடம்பும் கெட்டு போச்சு, மன நிம்மதியும் பாழாச்சு. நான் என்ன கனவா கண்டேன் இப்படி எனக்கு நடக்கும்னு? இதுக்கப்புறம் எனக்கு மேகி வேண்டாம், எதுவுமே வேண்டாம். இதுக்கப்புறம் நான் வெளியவே போக மாட்டேன். என்னோட உயிர் போற நிலைமை ஆயிடுச்சு.
அப்படியெல்லாம் வேணாண்டி, எப்பவாச்சி வீட்ல செஞ்சு சாப்பிடு. இப்படி வெளிய போய் சாப்பிடாத, உடம்புக்கு நல்லதில்ல. ஐயோ என்னங்க, இதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே வேண்டாம். காய்கறி குழம்புல சோறு கொடுத்தா போதும். இன்னொரு வாட்டி நான் maggi சாப்பிட்டா வாயிலேயே போடுங்க. சாந்தம்மா மது ருக்குவோட அப்பாவித்தனத்தை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு. மருமகளான ஆமினி கிச்சன்ல எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு ஹாலுக்கு வந்தா. வாசல் கதவு திறந்தே இருந்துச்சு. அத பார்த்த ஆமினி, வாசல் கதவு திறந்து இருக்குன்னா அத்தை மாமா இன்னும் தூங்கலன்னு நினைக்கிறேன். ஐயோ கடவுளே, எவ்வளவு சொன்னாலும் அத்தை மாமாவுக்கு வெயில் காலத்துல கஷ்டம் புரியுறதே இல்ல. அப்படி யோசிச்சுக்கிட்டே ஆமினி வாசல் கதவு கிட்ட வந்து வெளியே வந்து பார்த்தா. வாசல்ல இருக்கிற கட்டிலு மேல அத்தை சுகுணா மாமா மோகன்ராவ் ரெண்டு பேரும் பாசமா உக்காந்துகிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமினி அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தா. என்னங்க? சொல்லு சுகுணா. நம்ம கல்யாண நாள் வரப்போகுதுல, நீங்க எனக்கு என்ன கிஃப்ட் கொடுப்பீங்க? குடுக்கற நிலைமையில நான் இப்போ இல்லையே சுகுணா. நான் என்ன இப்போ சம்பாதிக்கிறேனா? எனக்கு பணம் வேணும்னா மகன் இல்ல மருமகளை தான் கேட்கணும். நான் எப்படி குடுக்கறது? ஐயோ கடவுளே, இப்ப கூட மக மருமக பத்தி தான் பேசணுமா? நம்ம ரெண்டு பேரும் பாசமா பேசி எவ்வளவு நாள் ஆச்சுங்க. சுகுணா, மருமக வந்தா இன்னும் தூங்கலன்னு திட்டுவா. நம்ம எது பேசுறதா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ரூமுக்கு போய் பேசலாம் வா. நைட்டு பத்து மணி ஆனாலும் எவ்வளோ சூடு எடுக்குது பாத்தீங்களா? இன்னும் அந்த ரூமுக்குள்ள போய் உக்காந்தா எவ்வளோ அனல் அடிக்குதுன்னு பாத்தீங்களா? எப்படி இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அங்க தூங்கிதானே ஆகணும். நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேங்க. என்ன சுகுணா அது? நாளைக்கு நம்ம மருமக எனக்கு சாப்பாடு போடலனாலும் பரவாயில்ல, டீ குடுக்கலனாலும் பரவாயில்ல, காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு அந்த டேங்கு கிட்ட போய் கியூல நிக்க மாட்டேங்க. அப்போ தண்ணி எப்படி புடிக்குவ சுகுணா? அப்படி சொன்ன உடனே சுகுணா எதுவுமே பேசாம மௌனமா உக்காந்திருந்தா. இவங்க இப்படி உக்காந்துருக்கும் போது மருமகளான ஆமனி இவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருக்கான்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க நினைப்பு என்னன்னா, ஆமனி கிச்சன்ல இதுவரைக்கும் பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருக்கான்னு. ஆனா ஆமினி அவ வேலையெல்லாமே முடிச்சு அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தா. சொல்லு சுகுணா, தண்ணிய எப்படி புடிப்ப? இப்போ வெயில் காலம், அதுலயும் வெயிலு அனலா அடிக்குது. பசியோட தாகம்தான் அதிகமா இருக்கு. நம்மளுக்கு தண்ணியோட தேவை அதிகமா இருக்கு. அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. இத நீ நினப்புல வச்சுக்கோ சுகுணா. எதுக்கு நம்ம மருமக கிட்ட சண்டை போடணும்? காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு அங்க தண்ணி கிட்ட போய் கியூ நின்னுக்கிட்டு ஆறு மணி வரைக்கும் தண்ணி பிடிக்க எவ்வளவு கஷ்டமாவுது தெரியுமா? இப்படி சுகுணா சொல்லிக்கிட்டே அழுவுறது பார்த்து ஆவணிக்கு ரொம்பவே கஷ்டமாச்சு. ஆனா ஆமினி வேணும்னு எந்த வேலையும் செய்யல. ஆமணி அவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கல, அவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல. அவங்கள பார்த்து அவளும் கஷ்டப்பட்டா.
என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, நீங்க இவ்ளோ கஷ்டப்படுவீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த வெயில் காலம் போகிற வரைக்கும் நம்மளுக்கு தண்ணி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் அப்படி மனசுல நினைச்சுக்கிட்டே அவங்க கிட்ட வந்தா. மருமகளான ஆமனிய பார்த்து, வந்துட்டா ராட்சசி இப்படி தனக்குள்ள தானே சொல்லிக்கிட்ட சுகுணா. அத்தை, மாமா, எதனால நீங்க இவ்வளவு நேரம் ஆனாலும் தூங்காம இருக்கீங்க? காலையில வேற நாலு மணிக்கே எந்திருக்கணும், தெரியலையா? இப்பவே போய் தூங்கணும், அதுக்கப்புறமா அதிகாலை நாலு மணிக்கு எந்திரிச்சு டேங்க் கிட்ட போய் தண்ணி கொண்டு வரணும். இதெல்லாம் எதுக்கு மருமகளே? இதெல்லாம் தண்ணிக்காக அத்தை. இதெல்லாம் தண்ணிக்காகன்னு எனக்கு தெரியுமா, அதுக்கு தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அந்த விஷயத்த பத்தி தான் இவ்வளவு நேரம் உங்க மாமா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்படியா, என்ன முடிவத்த? இந்த கட்டில இங்கிருந்து கொண்டு போய் அந்த தண்ணி டேங்கு கிட்டே போட்டுக்கிட்டு அங்கேயே படுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் காலையில நாலு மணிக்கு நீ வந்து என்ன எழுப்புனா போதும். வாரே வா அத்தை, சூப்பர் ஐடியா அத்தை. அப்படியே செய்யுங்க அத்தை. எப்படியும் கட்டிலு வெளியே தான் இருக்கு. நான் போய் உங்க மகனை அனுப்புறேன், அவரு கட்டில கொண்டு வந்து அங்க டேங்கு கிட்டயே போடுவாரு. இப்படி ஆமணி சொன்ன உடனே அத்தை சுகுணா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. வெயில் காலம், அதிகால நாலு மணி ஆயிடுச்சு. தன்னோட ரூம்ல இருக்கிற அலரம் சத்தம் போட்டுச்சு. தூங்கிக்கிட்டு இருக்கிற ஆமணி எந்திரிச்சு அதை ஆஃப் பண்ணி எடுத்து கையில வச்சுக்கிட்டா. வெளியில தூங்குற அத்தை மாமா எந்திரிச்சாங்களோ என்னவோ அப்படி சொல்லி வெளியே வந்து பார்த்தா. வெளியில மெத்த மேல அத்தை மாமனாரு ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியும் அத்தை மாமா எந்திரிக்க மாட்டாங்கன்னு, நான் வந்துதான் அவங்கள எழுப்பணும் அப்படி சொல்லி, அத்தே மாமா எந்திரிங்க, நாலு மணி ஆயிடுச்சு அப்படின்னு எவ்வளவு கூப்பிட்டாலும் அவங்க எந்திரிக்கல. அப்போ மருமக ஆமினி அலராம ஆன் பண்ணி அத்தையோட காதுகிட்ட வச்சா. அவ்வளோதான், அந்த சத்தத்தை கேட்டு உடனே அத்தை மாமா ரெண்டு பேரும் எந்திரிச்சு உக்காந்தாங்க. தன்னோட மருமகளை பார்த்து, என்னாச்சு மருமகளே? அத்தை நாலு மணி ஆயிடுச்சு அத்தை, நீங்க சீக்கிரமா போய் குடத்தை எடுத்துட்டு வந்து டேங்கு கிட்ட போங்க. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு போகிறோமா? இன்னும் ஒரு மணி நேரம் அப்படின்னு சொன்னா அஞ்சு மணி ஆயிடுமாமா. அதுக்கப்புறம் ஊர் ஜனங்க எல்லாம் வந்து டேங்கு கிட்ட நின்னுக்குவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தண்ணி கூட கிடைக்காது. முதல்ல வெயில் காலம் ரொம்ப கஷ்டமாயிடுமாமா. எப்பவுமே காலையில அஞ்சு மணிக்கு எந்திருக்கிறது இதே பழக்கமாயிடுச்சு. சி, என்ன வாழ்க்கையோ என்னவோ, நிம்மதியா கொஞ்ச நேரம் தூங்க கூட முடியல அப்படின்னு மோகனை கூப்பிட்டுக்கிட்டு சுகுணா தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டா. மோகன் ராவ் கூட சுகுணா பின்னாடியே குடத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு.
தூக்கத்திலேயே எந்திரிச்சு மோகன்ராவ் அதுக்கப்புறம் சுகுணா தண்ணி டேங்கு கிட்ட வந்தாங்க. அவங்க போகும்போதே ஊர் ஜனங்க எல்லாம் நிறைய பேரு வந்து அங்க நின்னு இருந்தாங்க. பொம்பளைங்களோட கியூல சுகுணா அம்மாவும் ஆம்பளைங்களோட கியூல மோகன்ராவும் நின்னாங்க. இப்படி எல்லாரும் தண்ணிக்காக காத்துக்கிட்டு நின்னாங்க. சுகுணா தூங்கிக்கிட்டே அவ முன்னாடி நின்ன ஷாமலா மேல சாஞ்சா. இப்படியே ரெண்டு மூணு வாட்டி சாஞ்சதால ஷாமலாவுக்கு கோவம் வந்துச்சு. எத்தனை வாட்டி உனக்கு சொல்லணும் சுகுணா, சரியா கியூல நின்னுக்கோ. இன்னொரு வாட்டி என் மேல சாஞ்ச அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அப்படியா? அத அப்புறம் பாத்துக்கலாம். அப்படி சொல்லி மறுபடியும் கண்ணை மூடின சுகுணா மறுபடியும் தூக்கத்துல ஷாமலா மேலேயே விழுந்தா. வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிற ஆமணி முன்னாடி அவனோட புருஷன் அரவிந்த் வந்தான். ஆமணி, நான் தண்ணி கொண்டு வர டேங்கு கிட்ட போறேன், நீ எப்ப வருவ? நீங்க முன்னாடி போங்க, டேங்கு கிட்ட சுந்தரம் சித்தப்பா வந்து பெல் அடிப்பாங்கல்ல, அந்த சத்தத்தை கேட்டு நான் உடனே ஓடி வரேன். சரி ஆமினி. அப்படி சொல்லி அரவிந்த் குடத்தை எடுத்துக்கிட்டு டேங்கு கிட்ட போனா. இந்த வெயில் காலத்துல எங்களோட தண்ணி கஷ்டம் எப்பதான் முடியுமோ? இப்படி யோசிச்சுக்கிட்டே வீட்டு வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்த ஆமணி. அரவிந்த் தன்னோட அப்பா வந்து நின்னு இருக்கிற கியூலயே நின்னா. அப்பா, நான் தண்ணி புடிக்கிறேன், நீங்க உடனே போய் ஆத்தங்கரையில வர தண்ணிய புடிச்சு நிறைச்சி வைங்க, உங்க பின்னாடியே நான் வரேன். அப்படி சொன்ன உடனே மோகன்ராவ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அரவிந்த் தண்ணி குடத்தை தூக்கிக்கிட்டு கியூல நின்னா. தண்ணி விடுற சங்கரையா வந்து எல்லாருக்கும் கேக்குற மாதிரி பெல் அடிச்சாங்க. அந்த சத்தத்தை கேட்ட உடனே மருமகளான ஆமணி ரெண்டு குடத்தை எடுத்துக்கிட்டு கியூல வந்து தண்ணிக்காக நின்னா. அத்தை, நான் வந்துட்டேன் இல்ல, நீங்க வயலுக்கிட்ட போங்க, மாமா போயிருக்காரு. நீங்க கூட சீக்கிரமா போய் ஆத்தங்கரையில வர தண்ணிய பிடிச்சி வயலுக்கிட்ட நிறைச்சி வைங்க. நான் தண்ணி புடிச்சிட்டு பசங்களை கூட்டிக்கிட்டு தோக்கிற துணியை எடுத்துக்கிட்டு அங்க வரேன். அங்கேயே எல்லா வேலை முடிச்சுக்கிட்டு வந்துடலாம். சரிம்மா. அப்படி சொல்லி சுகுணா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. தண்ணி டேங்கு கிட்ட அரவிந்த் ஒரு பக்கம், ஆமணி ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிட்டே தண்ணி புடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரு குடத்து மேல இன்னொரு குடத்தை வச்சுக்கிட்டு தூக்கிட்டு வந்தாங்க. ஏங்க, சீக்கிரமா பசங்களை கூட்டிக்கிட்டு ஆத்தங்கரைக்கு வாங்க, அங்க போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வரலாம். அங்க நானும் அப்பாவும் குளிச்சு அதுக்கப்புறம் பசங்களை குளிக்க வச்சு கூட்டிக்கிட்டு வரணும், அவ்வளவுதானே? அவ்வளவுதாங்க, நீங்க போய் பசங்களை எழுப்பி கூட்டிட்டு வாங்க. அப்படி சொன்ன உடனே அரவிந்த் வீட்டுக்குள்ள போய் தூங்கிக்கிட்டு இருக்கிற ஆதித்யா ஆலிக்யாவை தூக்கிக்கிட்டு வந்தான்.
ஆமினி கூட சீக்கிரமா வீட்டுக்குள்ள போய் துணி துவைக்கிறதுக்கு கூடல துணிகளை எடுத்துக்கிட்டு வந்தா. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆத்தங்கரைக்கு வந்தாங்க. அந்த சமயத்துல அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க கூட அவங்கவுங்க வேலைய பார்க்க அங்க வந்தாங்க. ஆத்தங்கரையில தண்ணி நிறைய இருக்கிறத பார்த்து அந்த ஊரு ஜனங்க கூட அவங்களோட பசங்களை அங்கேயே குளிக்க வச்சாங்க. என்னங்க, நான் துணி துவைக்கிறேன், நீங்க போய் பசங்களை குளிக்க வைங்க. ஆமணி துணி துவைச்சுக்கிட்டு இருந்தான். அரவிந்த் அவனோட குழந்தைங்களை குளிக்க வச்சான். சுகுணா அதுக்கப்புறம் மோகன் ராவ் அந்த ஆத்தங்கரையில இருக்கிற தண்ணிய கொண்டு போய் நிறைச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவங்கவுங்க வேலைய பார்த்து போனாங்க. சுகுணா மோகன் ராவ், ஆமணி அரவிந்த், ஆதித்யா அலைக்கா இவங்க எல்லாரும் வெயில் காலத்துல கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க.